தீபா, எங்க அம்மா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்களா? நான் போய் எங்க அம்மாவை கூப்பிட்டு வந்துடுறேன். எங்க அம்மாவுக்கு சுடுதண்ணி போட்டு வச்சிரு. அதுக்கப்புறம் எங்க அம்மாவுக்கு வந்தவொடனே காஃபி குடிப்பாங்க, ஸ்ட்ராங்கா போட்டு வச்சிரு என்ன?
என்னது, உங்க அம்மா வராங்களா?
Yes yes, my mummy coming always. I am going, my mummy pickupping. Okay okay, bye, see you. எத்தனை நாள் வச்சு கும்மு கும்முன்னு கும்முன வருது வீடு. எங்க அம்மா வச்சுக்குது அம்மியில வச்சு அரைக்க.
ஐயோ கடவுளே, ஒரு மொட்டைக்கிட்டே என்னால் ஓரியாட முடியலையே, இன்னொரு மொட்டை வருதே. என்ன சுதந்திரமெல்லாம் அந்த மொட்டைக்கிட்ட பறி போயிருமே. ஷோ, இத்தனை நாள் இந்த மொட்டையை வச்சு அடிச்சு பிடிச்சு ஏதோ ஒன்று வீட்டு வேலையெல்லாம் செய்ய வச்சிருந்தனே, இப்போ அது வந்தா அவன் மகன் செஞ்ச வேலையெல்லாம் நான் தானே செய்யணும். ஆ, முடிச்சு விட்டுட்டு போங்க. சரி, என்ன செய்யறது, போய் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் செய்வோம்.
ஏண்டா வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, இப்போதான் உனக்கு வரத்துக்கு டைமா? ஏன் உன் பொண்டாட்டி விட மாட்டேன்டா உன்னையவே?
மா ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்லம்மா, வர தாவல கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, அதனால தான். வாங்க போவோம். அம்மா கோச்சிக்காதீங்க, வாங்கம்மா, வந்து உக்காருங்கம்மா.
அக்கா, தீபாவும் மாமியா வந்துருச்சுக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, இதுக்கு மேல தீபா என்ன செய்யறாளோ தெரியலையே.
தீபா, அம்மா வந்துட்டாங்க, தண்ணி எடுத்துட்டு வா.
என்ன உன் பொண்டாட்டி சிக்னல் சொல்றேன் நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு வாய் மூடிட்டு கட்டுறா கொஞ்சம்.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க ஃபர்ஸ்ட் வந்து உக்காருங்க.
வாங்க அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
ம் நல்லா இரு நல்லா இரு, எந்திரி.
ம் அம்மா காலை இப்போதான் உளுந்துனுக்குறா, எப்போ காலை வர்றான்னு தெரியாது.
ஆமா வீடு வீடு மாதிரியா வச்சிருக்கிற? என்னது இது, வீடே இல்ல சந்தை கிடையாது? மூளைக்கு மூளை குப்பை இருக்குது, அங்கங்க துணி போட்டு வச்சிருக்கிற. என்ன செய்யற, தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு கிடக்குறியா வீட்டுல?
இல்லைங்க அத்தை, வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் அத்தை இருக்கிற. ஒரு ஒரு ரூம்பா க்ளீன் பண்ணிட்டுக்கிறேன் அத்தை.
ஆமா ஆமா, பாக்குறதுலே தெரியுது கிளீனா வச்சிருக்கிற வீட்டன்னு. சரியா, வீடும் கிளீனா இல்ல, என் மகனும் காலியாகி போயிட்டான், நீ மட்டும் தான் உப்பின்னு போயிருக்கிற பன்னிக்குட்டியாட்டம்.
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை அத்தை, மாத்திரைங்கெல்லாம் போடுறேன் அத்தை, அதனால கொஞ்சம் உடம்பு வந்த மாதிரி தெரியுதுங்க அத்தை, வேற ஒன்றும் இல்லைங்க அத்தை.
பாக்குற பாக்குற உன்னை அடுப்பலாம், போ சொன்ன வேலையை செய் போய்.
சரிங்க அத்தை.